Friends, welcome to JBPR Creations. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பிரண்டை துவையல் தான் பண்ண போகிறேன். இதில் வந்து அதிகமான நார்ச்சத்து இருக்குது. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கெட்ட கொலஸ்ட்ராலை எடுத்துரும். மூட்டு வலிகளுக்கு ரொம்ப, எலும்புகளுக்கும் மூட்டு வலிகளுக்கும் ரொம்ப நல்லது. அடிக்கடி செஞ்சு கொடுங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை வாங்கிட்டு வந்து நல்லா தோல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். கை அரிக்காமல் இருக்க எண்ணெய் தடவி அதை தோல் நீக்கி நல்லா அலசி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு 10 12 பூண்டு, 5-6 காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வதக்குறேன். நம்மளுக்கு வந்து மிளகா கருப்பாகக்கூடாது, அதே சமயம் உளுந்து வந்து சிவப்பாகணும். அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லெண்ணெயில் வந்து இந்த பிரண்டையும் புளியும் போட்டு நல்லா வதக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும் போதும் அரிப்பு இருக்காது. பிஞ்சு காயாக பார்த்து வாங்கிக்கோங்க, முத்துனது வாங்காதீங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா கல்லுப்பு போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கு இந்த மூட்டு வலிக்கெலாம் நல்லது, எலும்புகளுக்கு வலு பெறும், கெட்ட கொலஸ்ட்ராலை நீக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு வாட்டியும் மாதத்துக்கு 2-3 வாட்டியும் சாப்பிடுங்க. இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா தாளித்து வதக்கியும் எடுத்துக்கிறேன். சாப்பாடில் போட்டு சாப்பிடலாம். சாப்பாடில் போட்டு நெய் ஊற்றி குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு கொடுக்கலாம். தோசை, இட்லி எல்லாத்துக்கும் காமனாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.